Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஒரே திருநங்கை மாணவி நிவேதா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் சக மாணவர்களால் வெட்டப்பட்ட மாணவர் சின்னதுரை ஆகியோர் முதலமைச்சரை தலைமை செயலகத்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். இருவருக்கும் திருக்குறள் புத்தகம், பேனா வழங்கி முதலமைச்சர் வாழ்த்து தெரிவித்தார். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உடனிருந்தார். இதனைத் தொடர்ந்து மாணவி நிவேதா செய்தியாளர்களிடையே பேசினார். முதலமைச்சர் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருவரும் நேரில் அழைத்து பாராட்டியது தனக்கு மிக்க மகிழ்ச்சி என்று கூறினார். என் உயர்கல்விக்கு நான் என்ன படிப்பதாக இருந்தாலும் உதவி செய்வதாக கூறியுள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். அவரை தொடர்ந்து மாணவர் சின்னதுரை பேசினார். முதலமைச்சரை சந்தித்து இன்று வாழ்த்து பெற்றேன். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நேரில் அழைத்து பாராட்டினார். உயர்கல்விக்கு உதவி செய்வதாக முதலமைச்சர் கூறினார். பிகாம் சிஏ படிக்க வேண்டும் என்பது என் ஆசை என்று மாணவர் சின்னதுரை தெரிவித்தார்.
நீட்டு நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன் நான். முந்தா நேற்று நடந்த நீட் எக்ஸாம் எழுதியிருக்கேன். அதில் சீட்டு கிடைக்கும்னு நம்பிட்டுருக்கேன். நான் ஒரே ஒரு திருநங்கை தான் அதுலேயும் எக்ஸாம் எழுதியிருக்கேன், நீட் எக்ஸாம்.
முதலமைச்சர் என்னம்மா சொன்னாங்க?
முதலமைச்சர் மேற்கொண்ட படிப்புக்கு எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோமா, நீ எதுவாக இருந்தாலும் தயங்காமல் வந்து கேளு,
அவங்களோட உயர்கல்வி செலவு வந்து தமிழக அரசு ஏற்று ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்களா?
அவங்களே ஏற்றுக்கிறேன்னு இருக்காங்க.
அதை எப்படி நீங்களே சொல்லிடுங்க.
என் உயர்கல்வி செலவுக்காக அவங்களே முழு செலவையும் ஏற்றுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. சாம்பவி என்னை ஸ்கூலில் படிக்க வச்சது வந்து எங்கள் பாட்டி சாம்பவி அம்மா. என்னை ஸ்கூலில் சேர்த்து விட்டது வந்து எங்கள் பாட்டி அனுஸ்ரீ அம்மா. இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா என்னால் இந்த இடத்துக்கே வந்து நின்று இருக்க முடியாது. இவங்க ரெண்டு பேர் தான் இதற்கான காரணமே. மெடிசன் தான் எனக்கு படிக்கணும்னு ஆசை. அதுக்கு சீட்டு ஏற்படுத்தி கொடுப்பாங்கன்னு நான் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கேன். கன்ஃபார்ம் கிடைக்கும்னு நம்புகிறேன்.
ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாம் எவ்வளவு என்கரேஜ் பண்ணாங்க உன்னைய?
இன்னும் இன்னும் எந்த அப்ளிகேஷனும் போடல. நீட்டை நம்பிட்டு தான் இருக்கேன் நான்.
ஸ்கூல்ல டீச்சர்ஸ் எல்லாம் எவ்வளவு என்கரேஜ் பண்ணாங்க?
என்னை நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க எங்கள் ஸ்கூலில். ஒரு திருநங்கை அப்படின்னு ஒதுக்காமல் நல்லா பக்கத்துல இருந்து பார்த்துட்டு, நீ தனியாக போகாதம்மா, நீயே ஒதுங்கி போகாத, நாங்கள் இருக்கோம், நீ அப்படிலாம் தனிச்சிருக்காத, உன்னையும் நாங்கள் ஒரு பெண்ணாக தான் கருதி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நல்லா பார்த்துப்பாங்க. நன்றி நன்றி நன்றி.
சின்னத்துரை. நான் நாங்குநேரி சேர்ந்தவன் மாணவன். கண்கடியா பள்ளி கண்கடியா பன்னெண்டாவது படித்து வந்தேன். வீட்டில் இருக்கும் போதெல்லாம் சாதிக்கு வீட்டிலேருந்து வர விட்டாங்க. அப்புறம் நான் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை இருந்தேன். அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்க சார்பாக நல்லா சிகிச்சை எல்லோரும் டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா க நல்லா கவனமாக பார்த்தாங்க. நல்லா சிகிச்சை. அப்புறம் ஸ்கூலுக்கு போனேன். ஸ்கூலில் ஹாஸ்பிட்டல் இருக்கும் பொழுதும் சார் எல்லாம் சொல்லிக் கொடுக்க வந்திருந்தாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லையும் எக்ஸாம் எழுதினேன். அப்புறம் ஸ்கூலில் நான் எனக்கு விருப்பப்பட்ட ஸ்கூலில் படிக்க வச்சாங்க. அக்கா அங்கேயும் தமிழ்நாடு எல்லோரும் பள்ளிக்கு வந்து நல்ல ஸ்கூலில் சேர்த்து அவ்வளோ மார்க்கு அங்கே சேவியர் ஸ்கூல் எல்லோரும். அப்புறம் நான் நிறைய ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ணனால முதலமைச்சர் வந்து பார்க்க வர சொல்ல வாழ்த்துக்கள் சொல்ல வந்தாங்க. அப்புறம் இங்கே வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. என் சார்பாக, என் குடும்பத்தின் சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அப்புறம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர்களும் நான் வாழ்த்துக்கிறேன். மேலும் படிக்கிறதுக்கும் அவங்க மேலும் படி, நான் ப உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் மேலும் இன்னும் படிப்பேன். அதனால் நான் இன்னும் படிக்கணும்னு ஆசைப்படுகிறேன்.